வணக்கம். விடிஎம் செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். மிக்சி தயாரிப்பு துறையில் முன்னணியில் உள்ள வெர்சுனி இந்த பிரீத்தி நிறுவனம் புதிய சாதனையை நிகழ்த்தியுள்ளது. மிகவும் கடினமான பொருட்களை அரைக்க சக்தி வாய்ந்த மிக்சர் கிரைண்டர் என்று ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்து புதிய அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. இந்த புதிய ரக பிராண்ட் மிக்சியானது சென்னை, கொச்சி, பெங்களூரு மற்றும் ஹைதராபாத்திலிருந்து நூற்று இருபதுக்கும் அதிகமான வாடிக்கையாளர்களின் மிக்சிகளை சோதனைக்கு உட்படுத்தியது. இதனை கொண்டாடும் விதமாக எதிர்வரும் விழாக்கால கொண்டாட்டங்களில் பயனாளிகளுக்கு புதிய புதிய சலுகைகளும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. வெர்சுனி இந்தியா நிறுவனத்தின் முன்னணி மிக்சி கிரைண்டர் பிராண்டான பிரீத்தி கிச்சன் அப்ளையன்சஸ் நிறுவனம் இன்று ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகியவற்றில் அதன் முதன்மையான மற்றும் பவர் பேக் செய்யப்பட்ட மிக்சர் கிரைண்டரான பிரீத்தி ஜூடாய்க் புதிய சாதனை படைத்துள்ளது. பிரீத்தி நிறுவனத்துக்கு கிடைத்துள்ள இந்த அங்கீகாரம் மூலம் கடினமான மற்றும் திடமான பொருட்களை அரைக்க மிகவும் சக்தி வாய்ந்த மிக்சர் கிரைண்டர் என்றால் அது பிரீத்தி மிக்சர் கிரைண்டர் நிறுவனத்தின் பிரீத்தி ஜூடாய்க் என்ற இன்று ஒப்புக்கொண்டுள்ள அளவுக்கு அதன் திறன் வெளிப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் மூலம் புதுமை, தரம் மற்றும் செயல்திறன் ஆகியவற்றில் பிரீத்தி நிறுவனத்தின் அர்ப்பணிப்புக்கு ஒரு சான்றாக இந்த சாதனை அமைந்துள்ளது. கொச்சி, பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் ஆகிய நான்கு முக்கிய நகரங்களிலிருந்து சாதனங்கள் இறுதி சாதனைக்கு உட்படுத்தப்பட்டு பல்வேறு பின்னணியில் இருந்து நூற்று இருபது செல்வாக்கு மிக்க அவர்களை பிராண்ட் பட்டியலிட்டு இந்த சாதனை நிகழ்த்தியிருப்பதன் மூலம் பிரீத்தி ஜூடாக் தனது வலிமையை வெளிப்படுத்தியுள்ளதை பார்க்க முடிகிறது. குறிப்பாக செங்கல் மற்றும் மரத்திலிருந்து மசாலா பொருட்கள், மேலும் பல கடினமான பொருட்களை அரைக்கும் சவாலை இந்த நூற்று இருபது செல்வாக்கு மிக்கவர்களும் ஏற்றுக்கொண்டு அதை அரைத்து காண்பித்து சாதித்து உள்ளனர். ஜூடாக் திறன்களின் இந்த கடுமையான சவால் அதன் விதிவிலக்கான சக்தி மற்றும் ஆயுள் ஆகியவற்றை உயர்த்தி வெளிப்படுத்தியுள்ளதோடு மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்களிடையே பரவலான பாராட்டுகளையும் பெற்றது. இந்த அங்கீகாரம் மூலம் தயாரிப்பின் இணையற்ற செயல்திறன் மற்றும் நம்பகத்தன்மையை அடிக்கோடிட்டு காட்டும் திறனை பெற்றுள்ளது. இந்தியா மற்றும் ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தின் நடுவரிலான திரு விவேக் ஆர் நாயர் மற்றும் திரு சஹாய்ராஜ் ஆகியோரால் இந்த சாதனை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சாதனை குறித்து வெர்சுனி இந்தியா ஹோம்ஸ் சொல்யூஷன்ஸ் லிமிடெட் நிர்வாக இயக்குநரும் தலைமை செயல் அதிகாரியுமான திரு குல்பக் டௌரணி கூறுகையில், பிரீத்தியில் நுகர்வோர் மீதான எங்கள் அர்ப்பணிப்பு நமக்காக மட்டுமல்ல, அனைத்து தரப்பு பிரிவினருக்கும் நம்பிக்கையான அளவுகோல்களை தருவதற்கு வழிவகுத்து உள்ளது என்றார். ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் மற்றும் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஆகிய இரண்டிலும் மிகவும் சக்தி வாய்ந்த மிக்சர் கிரைண்டர் என அங்கீகரிக்கப்பட்டிருப்பதன் மூலம் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம் என்றும் தெரிவித்தார்.